அன்பார்ந்த தக்காளி வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம். அன்புக்குரிய தக்காளி வியாபாரிகளே, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ பார்க்கின்றவர்களில் 93% பேர் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை. இன்னும் 7% சப்ஸ்கிரைப் தான் ஆகியிருக்கிறது. அதுவே 600 சப்ஸ்கிரைபை தொட்டுள்ளது. மகிழ்ச்சியாக இருந்தாலும் மீதமுள்ள 93% நம்முடைய வியாபாரிகள், அவர்களும் சப்ஸ்கிரைப் செய்தால் பேர் உதவியாக இருக்கும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த தக்காளி வியாபாரிகளுக்கு இதயம் கனிந்த வணக்கம். அன்பானவர்களே, இன்று நாள் 25/6/2025 புதன்கிழமை. இன்றைய தக்காளி விலை நிலவரங்களை பார்த்தால் கலக்கடா 15 கிலோ பாக்ஸ் 170 முதல் 300 ரூபா வரை சென்றுள்ளது. கலர் தமிழகத்தின் தக்காளி டாப் பார்சல் கோண தக்காளி 300 முதல் 400 ரூபா வரை சென்றுள்ளது. அதேபோல் ஒட்டப்பள்ளியை பார்த்தால் அது முற்றிலும் கலர் தக்காளி தமிழகத்திற்கானது மட்டும். எனவே இங்கே 15 கிலோ பாக்ஸ் 110 முதல் 180 வரை செகண்ட் கிளாஸும் டாப் அண்ட் டாப் 200 முதல் 300 வரையும் சென்றுள்ளது. அதேபோல் சிந்தாமணி என்று எடுத்துக்கொண்டால் இங்கு பார்சல் தக்காளி அதிகம் வருவதால் 200 முதல் 300 வரை நார்மல் தக்காளியும் 300க்கு மேல் 370 வரை டாப் அண்ட் டாப் பார்சல் தக்காளியும் ஏலம் சென்றுள்ளது. அதேபோல் மதனப்பள்ளி எடுத்துக்கொண்டால் 300 டு 500 நார்மல் தக்காளியும் பார்சல் தக்காளி டாப் அண்ட் டாப் 500 முதல் 600 ரூபாய் வரையும் சென்றுள்ளது. அதேபோல் கோலாரை எடுத்துக்கொண்டால் இங்கும் அதிகபட்சம் பார்சல் தக்காளி வருவதால் 200 முதல் 300 வரை நார்மல் தக்காளியும் 300 முதல் 400 வரை பார்சல் தக்காளியும் ஏலம் சென்றுள்ளது. அதேபோல் புங்கனூர் எடுத்துக்கொண்டால் இங்கு பெரும்பாலும் கலர் ஐட்டங்கள் தமிழகத்திற்கான தக்காளி வருவதால் 200 முதல் 250 300 ரூபாய் டாப் அண்ட் டாப் 200 டு 250 இங்கு அதிகம் சென்றுள்ளது. 300 ரூபாய் டாப் அண்ட் டாப் ஏதோ ஒன்று இரண்டு ஐட்டங்கள் 270 80 300 வரை சென்றுள்ளது. அதேபோல் பழமநேரி எடுத்துக்கொண்டால் இன்னும் சற்று இது 9:30 மணி 9 9:30 மணிக்கு மேல் ஏலம் ஆரம்பிக்கிறபடியால் நேற்றைய நிலவரத்தின் அடிப்படையில் அதற்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட மார்க்கெட் நிலவரங்கள் சற்று கூடுதலாக இருந்துள்ளது. இது லேட்டாக ஆரம்பிக்கின்ற மார்க்கெட் என்பதனால் சற்று தமிழகத்தின் தக்காளியே இங்கு பெரும்பாலும் வருகிறபடியாலும் 100 முதல் 160 வரை இரண்டாம் ரக தக்காளியும் 170 முதல் 250 ரூபாய் டாப் தக்காளியும் சென்றுள்ளது. 250 தான் இங்கு டாப் சென்றுள்ளது. கலர் தமிழகத்திற்கான தக்காளி மட்டுமே இது. அதேபோல் we quota எடுத்துக்கொண்டால் பெரும்பகுதி 150 முதல் 200 செகண்ட் கிளாஸ், 200 முதல் 260 70 ஃபஸ்ட் கிளாஸ் நம்பர் 1 தக்காளி சென்றுள்ளது. டாப் 300 ரூபாய் வைத்துள்ளார்கள். எனவே கலர் மால் தமிழகத்திற்கான தக்காளி நேற்றையை விட இன்று சற்று 10, 20, 30 ரூபாய் வரை ஸ்லோவாக காணப்படுகிறது. பார்சலுக்கான தக்காளி விலை ஏதும் குறையவில்லை, ஸ்டடியாக உள்ளது என்பதை வியாபார பெருமக்கள் அனைவரும் நன்கு அறிய அன்புடன் வேண்டுகிறேன்.
நேற்றைய வேகமில்லை,
நன்றி, வணக்கம். அன்பார்ந்த தக்காளி வியாபாரிகளே, 7% மட்டுமே இப்போது வரை சப்ஸ்கிரைப் ஆகியுள்ளது நம்முடைய சேனல். இதுவே 600க்கு மேல் சென்று விட்டது. மிக்க மகிழ்ச்சி ஆதரவுக்கு. அதேபோல் மீதமுள்ள வியாபாரிகள், வீடியோ பார்க்கின்றவர்கள் அனைவரும் வீடியோவை முழுமையாக பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் வேண்டுகிறேன். ஷேர் அண்ட் லைக் செய்யுங்கள், அவசியம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.